வணக்கம் மகர ராசி நேயர்களே. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி. அதாவது சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாருமே வந்து ஏழரை சனி பிரச்சனை தான். உங்களுக்கு வந்து இப்போ 2ல் சனி இருக்குது, பாத சனி. அதாவது பாத சனின்னா வாக்கில் சனின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நம்ம பேச்சுலேயும் சனி இருக்கும், பாத சனி. கால் சம்மந்தமான, இடுப்பு கீழே சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இருக்கிற சாதாரணமாக பார்த்து தான் இருக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4.5 மாதம் சனி வக்கரத்தில் இருப்பார். ஜூன் மாதம் 19லேருந்து 19/6லேருந்து நவம்பர் மாதம் 11 5/11 வரைக்கும் வக்கரத்தில் இருப்பார். கிட்டத்தட்ட 4.5 மாதம் வக்கரத்தில் இருப்பார். அவர் வக்கரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். இப்போ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் குரு வேறு இருக்காரா, உங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லாயிருக்கும். குரு சாதகமாக இருக்கார், சனியும் 4.5 மாதம் வக்கரமாக இருக்கார். இந்த நேரத்தில் வந்து உங்க கல்யாணம் நடக்கணும்னா நீங்கள் கல்யாணம் பண்ணலாம். வரன் நல்ல மாதிரியாக வரன் அமையும் 4.5 மாதத்தில். இப்படி பார்த்தா நிறைய பலன்கள், எக்கச்சக்கமான பலன்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்களை நஷ்டங்களை நீங்கள் இப்போ அனுபவிச்சிருப்பீங்க. இந்த ஏழரை சனி காலத்தில் ஒரு ஏழு வருஷம் படாத பாடுபட்டிருப்பீங்க. எக்கச்சக்கமான கஷ்டப்பட்டிருப்பீங்க. கணக்குன்னா கணக்கு வழக்கே இல்லை, அந்தளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. மன உளைச்சலாக இருப்பீங்க, உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், வீட்டில் பிரச்சனை, வெளியில் மதிப்பு மரியாதை இருந்திருக்காது, உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருந்திருக்காது. பயங்கர கஷ்டப்பட்டிருப்பீங்க. கஷ்டம்னா கஷ்டம், பயங்கர கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ அது பார்த்தீங்கன்னா இந்த 4.5 மாதம் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் வந்து தன்னம்பிக்கை உள்ளவங்க, நல்ல உழைப்பாளி, சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிற ஆள் நீங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து யாருக்கு கீழேயும் அடிபணிஞ்சு வேலையை பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு கீழே தான் 4 பேர் வேலை பார்ப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எண்ணம் தான் உங்களுக்கும் இருக்கும். நீங்கள் யாருக்கும் கூலிக்கு வேலைக்கு போகிற எண்ணம் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு கீழே 4 பேர் வேலை பார்க்கணும் அந்த மாதிரி எண்ணம் தான் இருக்கும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா இந்த 4.5 மாதத்துல நல்லாவே இருக்கும். இந்த 4.5 மாதம் நல்லாயிருக்கும். 4.5 மாதம் சனி வக்கர பயிற்சி நல்லாயிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சனி வக்கர பயிற்சி பார்த்தீங்கன்னா கும்பராசிலேருந்து புரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துலேருந்து பின்னோக்கி வருவார். ஒரு 4.5 மாதம் பின்னோக்கி வந்துக்கிட்டே இருப்பார். அப்புறம் திரும்பி சடனாக முன்னோக்கி போவார். 4.5 மாதம் நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் முன்னோக்கி போவார். அந்த 4.5 மாதம் பின்னோக்கி வர்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவருடைய பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அது பொதுவாக எல்லா ராசிக்காரருக்குமே இந்த பாதிப்பு இந்த நேரம் கம்மியாக தான் இருக்கும். சனி வக்கரமாகிறது எல்லா ராசிக்காரவங்களுக்கும் பாதிப்பு கம்மியாக இருக்கும், ரொம்ப மிக மிக கம்மியாக இருக்கும், நல்ல பலனை கொடுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 4.5 மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ உங்கள் மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா திருவோணம், உத்திராடம், அவிட்டம் 1 2ஆம் பாதம், 9 பாதம். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு பார்த்தீங்கன்னா சனியோட வீடு தான். உங்கள் வீடும் சனியோட வீடு தான், கும்ப வீடும் சனியோட வீடு தான். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்கில் லோன் கிடைக்கும். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது வேகம் உண்டாகும். ஏழரை சனி பார்த்தீங்கன்னா விடுபடுற நேரம். இன்னும் பாக்கி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பாக்கி இருக்குது விடுபடுற நேரம். இந்த நேரம் பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனையிலேருந்தும் விடுபடக்கூடிய நேரம். வீடு வாசல் எல்லா பிரச்சனையிலேருந்தும் விடுபடக்கூடிய நேரம். இப்போ அமைதியாக வாழக்கூடிய தன்மை கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இடுப்பு கீழே பார்த்தீங்கன்னா கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். அதாவது கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரும், இடுப்பு கீழே பார்த்தீங்கன்னா கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். ஏன்னா பாத சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் இருந்தாலும் நேரம் நல்லா இருக்குது, நம்மளும் இருக்கிறத கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மாணவர்களுக்கு புது படிப்புகள் போகக்கூடிய சம்மந்தம் உண்டு, வாய்ப்பு உண்டு. நல்ல படிப்பில் நல்லா கவனம் செலுத்துவாங்க. மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு, சிவன் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா குரு வந்து 5ல் இருக்கார், உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கார் குரு 5ல். பூர்வ புண்ணியம், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலப்பலங்கள் இப்போ வாங்கக்கூடிய நேரம் உண்டு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பூர்வ புண்ணிய பூர்வத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, உங்கள் குடியிருக்கிற இடத்துல பிரச்சனை இருந்ததுன்னா அது இந்த நேரத்தில் சரியாகும், நல்ல ஒரு சிக்கல் தீர்வுக்கு வரும். மகர ராசிக்காரங்க கடுமையான உழைப்பாளி. நீங்கள் கடுமையான உழைப்பாளி இல்லையா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசியில் தான் செவ்வாய் வந்து உச்சமடைவார். உங்கள் ராசியில் செவ்வாய் உச்சம் அடையும் போது நீங்கள் வந்து கடுமையான உழைப்பாளி தான் மகர ராசிக்காரவங்க. இப்போ எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு வேலை வந்து கையை விட்டு போதா கவலைப்பட மாட்டீங்க, கிடைக்குதா அதுவும் கவலைப்பட மாட்டீங்க, வந்தால் வருது போனால் போகுது அப்படின்னு ஒரு மனநிலையில் உள்ள நீங்கள். இப்போ மற்றவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைப்படுவாங்க. இப்போ ஒரு கையை விட்டு ஒரு பொருள் போணுச்சுன்னா ரொம்ப கவலைப்படுவாங்க, அது ஒரு வேலை போனாலும் கவலைப்படுவாங்க. நீங்கள் அப்படி இல்லை, ஒரு வேலை போணுச்சா இன்னொரு வேலை அப்படின்ட்டு இருப்பீங்க. ஒரு இப்போ கையில் இருக்கிற பொருள் போச்சுன்னா போனால் போட்டு வேறு வாங்கிக்கலாம், அந்த மாதிரி மனநிலையில் உள்ளவங்க. நீங்கள் எதுக்கும் பயப்பட மாட்டீங்க, ரொம்ப தைரியசாலியாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில் வந்து அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கி வந்திருப்பீங்க, ரொம்ப அடிபட்டிருப்பீங்க, நொந்து நூலாக இருப்பீங்க. வேறு ஒருத்தனா நொந்து நூலாக இருப்பாங்க, நீங்கள் அதை தாங்கி அந்த மன கஷ்டத்தெல்லாம் தாங்கி தான் வந்திருப்பீங்க. இந்த 4 மாதமும் அதுக்கான விடை கிடைக்கும், நல்ல தீர்வு கிடைக்கும் பாருங்கள். மகர ராசி நேயர்களே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வெறும் பேச்சுக்கு சொல்லலைங்க, இதெல்லாம் உண்மையாக நடக்க போகுது. இந்த 4.5 மாதம் பார்த்துக்கங்க, நீங்களே பார்த்து நான் சொன்னது உண்மையானு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கண்டிப்பாக அந்த அளவுக்கு நல்லா இருக்குது உங்களுக்கு நேரம். இந்த 4.5 மாதம் சனி வக்கர பெயர்ச்சி அவ்வளோ நல்லா இருக்குது உங்களுக்கு வந்து. நீங்கள் பயப்பட தேவையில்லை. பார்த்துங்க, நல்ல உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, நல்ல ஒரு சுதாரிப்பு, உடல் ஆரோக்கியம் எல்லாமே மேம்படும். ஏன்னா குரு 5ல் இருக்கார். உங்களுக்கு வந்து இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உடலில் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஆனால் சின்ன பிரச்சனை காலில் நீங்கள் பார்த்து போகிறத பார்த்து போகணும், நடந்து போகிறதெல்லாம் பார்த்து போகணும், வண்டி வாகனத்தில் போகிறத பார்த்து போகணும். ஏன்னா அது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஏன்னா கண் மூடித்தனமாக போகக்கூடாது, எல்லாம் எந்த இடத்துலையும் அமைதியாக போகணும். அது பார்த்திங்கன்னா குரு 5ல் இருக்கிறதுனால உங்கள் உடல் ரீதியாக இருந்த நோயெல்லாம் சரி பண்ணிடுவார், சரியாயிடும், நல்ல ஒரு இதாக இருக்கும்.
இப்போ நீங்கள் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு திரும்ப உங்களுக்கு விடிவு காலம் தான். ரொம்ப நல்லாயிருக்கும், அமோகமாக இருக்கும். நன்றாக வாழ வாழ்த்துகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மகர ராசி நேயர்களே. வணக்கம் கும்பராசி நேயர்களே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கும்பராசிக்கார நேயர்கள் பார்த்தீங்கன்னா செம்மசனியோட பிடியில் இருக்கிறீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகிருப்பீங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி வந்து இப்போ வக்கரமாக வர்றாரு. வக்கரமாக வர்றாருன்னா ஜூன் மாதம் 19ஆம் தேதி 6வது மாதம் நவம்பர் 5 வரையும் வக்கரத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் திரும்பி நேர்கதியில் வருவார். இப்போ ரிவேர்ஸில் வருவார். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் ஒரு 2வது மாதத்துலேருந்து ரிவேர்ஸில் வருவார். அப்புறம் திரும்பவும் 4.5 மாதம் கழித்து முன்னோக்கி வருவார். இப்போ கும்பராசிக்காரங்களை பற்றி ரொம்ப கஷ்டம், மன உளைச்சல், கல்யாணம் ஆகி பிரயோசனம் இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை. இதுக்கு முன்னாடி வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்து திடீர்னு வேலை போயிருக்கும், எல்லாம் போகக்கூடிய சூழ்நிலையாகவே இருந்திருக்கும். ரொம்ப மன உளைச்சலுக்கு இப்போ ஆளாயிருப்பீங்க. ராகு வேறு 2ல் இருக்கார், ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் யாரும் மதிச்சிருக்க மாட்டாங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை இருந்தாலும் குடும்பத்தில் மதிச்சிருக்க மாட்டாங்க. கல்யாணம் ஆகியிருந்தாலும் அதுவும் பிரச்சனையாக இருக்கும். பிரச்சனை ஆகி அது தனியாக நிற்கும், இல்லை டைவர்ஸ் ஆகியிருக்கும். இப்படி பல பிரச்சனையில் சந்திச்சிருப்பீங்க. ரொம்ப கஷ்டம், உடல் ரீதியாகவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 4.5 மாதம் வக்கரத்தில் இருக்கார். உங்களுக்கு நன்மை தான். இந்த 4.5 மாதம் நன்மை செய்வார். இவ்வளோ நாளும் பட்ட கஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியில் இருந்த பிரச்சனை தீரும். அதாவது உங்கள் மாமியார் வீட்டில் இருந்த பிரச்சனை தீரும். இப்படி உங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாக வருது. ரொம்ப ஒரு நல்ல நேரம் இது பண்ணாலும் நேரம் இது 140 நாளும். குரு வேறு 4ல் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி வாகனம் வாங்குவீங்க, வீடு வாங்கக்கூடிய யோகம் வரும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தால் அது தீரும், தீரக்கூடிய வாய்ப்பு வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். 2ல் ராகு, 8ல் கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் பயங்கர பிரச்சனையாக இருக்கும். ராகு மன உளைச்சலுக்கு ஆளாகிடுவார். இந்த 4.5 மாதம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் சரியாகி வரும். சரியாகி வரக்கூடிய நேரம். இப்போ உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் 1 2 3 4, புரட்டாதி 1 2 3, இந்த 9 பாதம் தான் உங்கள் ராசி. அதாவது சனி உச்சத்தில் இருக்கார், சனி ஆட்சியில் இருக்கார். இப்போ வேணால் சனி சொந்த வீடு ஆட்சியில் இருக்கார், அவர் சொந்த வீடு ஆட்சியில் இருக்கார். இப்போ அவர் ஆட்சியில் இருக்காருன்னு சொன்னால் இப்போ வக்கரத்தில் இருக்கார். வக்கரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன் தான் பார்த்துங்க. இப்போ 4.5 மாதத்துக்கு பயப்பட தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, எதிர்பார்க்காத மாற்றங்கள் இப்போ நடைபெறும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க பாருங்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனைகள் வந்து நீங்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாமியார் வீட்டிலலாம் பிரச்சனை வந்திருக்கும். அது சம்மந்தமாக கோர்ட்டு பிரச்சனைகள் நீங்கிறது வாய்ப்பு இருக்குது.
அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாடு, இதுக்கு முன்னாடி வெளிநாடு போயிட்டு தடைபட்டிருக்கும், போயிருக்க முடியாது. அது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணிங்கன்னா எல்லாம் கரெக்டாக நடக்கும். இப்போ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக போவீங்க. வெளிநாடு போகிறத முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த தடவை இந்த 4 மாதத்தில் நடக்கும். ட்ரான்ஸ்ஃபர் இடம் மாற்றத்துக்கான தடையும் நீங்கும். இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நடக்கும் இடமாற்றம்லாம். அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தவறான நபர்களால் வந்து பார்த்தீங்கன்னா வெளி ஆட்களால், தவறான ஆட்களால் எதுவும் பிரச்சனை வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மனநிலை வீணாக போயிருக்கும். அவங்கனால உங்கள் மனசு பாதிக்கப்பட்டிருப்பீங்க, குடும்பத்தில் பிரச்சனை வந்திருக்கும். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 4 மாதத்தில் அதுக்கான பலன் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருந்தாலும் வெளியில் உள்ள ஆளால் தான் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையே வந்திருக்கும். அதாவது உங்களுக்கு தூரத்தில் தெரிஞ்சவங்களாக இருந்திருக்கும், முன்னுக்கு பழக்கம் உள்ளவங்களாக இருக்கும். அவங்களால தான் உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனை வந்திருக்கும். பிரச்சனை வந்து பிரிஞ்சிருப்பீங்க, ரொம்ப பிரிஞ்சிருப்பீங்க. உண்மையாக நம்பியிருப்பீங்க. ஏன்னா நம்பக்கூடிய நேரம் ஏழரை சனி நடக்குதுல்ல. நீங்கள் இப்போ யாராவது இப்போ முக்கியமான ஆள் எதுவும் சொன்னீங்கன்னா உடனே நம்பிடுவீங்க. ஆனால் நம்ப மாட்டீங்க, உங்கள் விருப்பத்தை நடப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் வெளி ஆள் சொல்கிறத வச்சு நம்பிடுவீங்க. நம்பி அதனாலேயே வந்து வெளி ஆளுனாலேயே நீங்கள் வந்து உங்கள் குடும்பம் வீணாக போயிருக்கும், ரொம்ப சிதைஞ்சு போயிருக்கும். பார்த்துக்கோங்க, வெளி ஆள் பேச்சு கேட்டது கேட்டு நீங்கள் வீணாக போயிருப்பீங்க இதுக்கு முன்னாடி. இப்போ அவங்களால பிரிஞ்சிருக்கும், உங்கள் குடும்பம் பிரிஞ்சிருக்கும், சண்டை சச்சரவு ஆகிருக்கும் வெளி ஆளுனால. இப்போ அது பார்த்தீங்கன்னா அது ஒரு மன நிம்மதிக்கு ஒரு தெளிவுக்கு முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்து அதனால உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கிறதான வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக இந்த 4 மாதத்தில் பாருங்கள். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு தீய பலன் பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் நிலையில் பிரச்சனை இருக்கும், ரொம்ப பிரச்சனை இருக்கும். ஏன்னா சனி இருக்கார் பார்த்தீங்களா, அதனால் வந்து உங்கள் உடல் நிலையில் ரொம்ப பிரச்சனை இருக்கும். அதுவும் மாமிசம் அசைவம்லாம் சாப்பிடாதீங்க. இப்போ இந்த டயத்தில் அசைவம்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப பிரச்சனைக்கு உள்ளாயிருவீங்க. சாப்பிடக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல சாப்பாடை சாப்பிடுங்க. அதுவும் ஹோட்டலில் சாப்பிடாதீங்க, வீட்டில் சாப்பிடுங்க. காய்கறி இது சம்மந்தமான சாப்பாடை சாப்பிடுங்க. காய்கறி பழம் இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடலுக்கு ஏற்ற நல்ல இதாக இருக்கும். மாமிசம் அசைவம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அப்புறம் கெட்ட பழக்கம் இருக்கிறவங்க, அந்த சாராயம் சிகரெட்டு போதைப் பொருள் இருக்கிறவங்க அந்த பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கங்க. ஆனால் அந்த நேரத்தில் அதையும் அப்படியே கண்டினியூ பண்ணிங்கன்னா அதுவே உங்கள் உடம்புக்கு பெரிய பிரச்சனையாக வந்துடும். ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துடும். ரொம்ப கொண்டு ஆஸ்பத்திரி காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு வந்துடும். போதைப் பொருள்லாம் பழக்கமெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் அந்த நேரத்தில் விட்டுருங்க, தவிர்த்துருங்க. ஏன்னா சாப்பிட்றதுலேயே மாமிசமே சாப்பிட்டாலே உடம்புக்கு ஆகாது அந்த நேரத்தில். இப்போ சாராயம் குடிக்கிறது, சிகரெட்டு பிடிக்கிறது, பீடி பிடிக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப பெரிய ஆபத்து, பேராபத்து உண்டு பண்ணிடும். அதில் கவனமாக, ரொம்ப கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் உடம்புல பிரச்சனை வந்தாலும் நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருங்க, செக் பண்ணிவிடுங்க. ஏன்னா அசால்ட்டாக இருந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய பழக்க வழக்கத்தினாலே ரொம்ப பெரிய பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த நேரத்தில்.
அப்புறம் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தவறான நபருடன் தொடர்பு, தவறான ஆள் சேர்க்கை, இந்த பழக்கமெல்லாம் வரும். இதில் பார்த்திங்கன்னா குறுக்கு வழியில் போகக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் வரும். இந்த மாதிரி குறுக்கு வழியில் போயிட்டு ஏதாவது சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் பண்ணுனீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க, பெரிய பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. ஏன்னா அதிலெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். தவறான நபருடன் சேர்ந்தாலே தவறான பழக்க வழக்கம் வந்துடும். அப்படி தவறான பழக்க வழக்கம் வந்தாலே நீங்கள் வந்து ரொம்ப மாட்டிக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து செம்ம சனி இருக்கிறதுனால அதெல்லாம் நீங்கள் தப்பிக்கவே முடியாது, அந்த விடயத்துலேருந்து தப்பிக்கவே முடியாது, மாட்டிக்குவீங்க, கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. இந்த குரு வக்கரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எல்லாம் சுதாரிக்கணும். நீங்கள் தான் உங்கள் புத்திசாலித்தனத்தை வச்சு தான் நீங்கள் சுதாரித்து நடந்துக்கணும். அடுத்தவங்க அட்வைஸை பார்க்காதீங்க, உங்கள் அட்வைஸில் உங்களோட புத்திசாலித்தனமும் நடந்துக்கங்க. அதான் உங்க நல்லாயிருக்கும். சிறப்பாக ஆனால் சிறப்பாக இருக்குது இந்த குரு வக்ர சனி வக்ர பெயர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கும்பராசி நேயர்களே. வணக்கம் கும்பராசி நேயர்களே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.